కూరగాయలను ఉపయోగించి అందమైన రంగురంగులను తయారు చేయటం, పర్యావరణ పరిరక్షణ సందేశాన్ని అందిస్తూ పొగరహిత రుచికరమైన వంటకాలు తయారు చేయటం, ఇంకా కనువిందు చేసే మెహందీలు రూపొందించడం, అలాగే అదరహో అనిపించేలా మేకప్ చేయటం వంటి పోటీల్లో విద్యార్థినులు తమదైన ప్రతిభను చాటుకుని అందరి ప్రశంసలు అందుకున్నారు. విద్యార్థినిల్లో దాగి ఉన్న ప్రతిభా పాటవాలను వెలికి తీసే విధంగా శ్రీ కన్యకా పరమేశ్వరి మహిళా కళాశాలకు చెందిన కళాలయ సైన్స్ ఆర్ట్స్ అసోసియేషన్ ఆధ్వర్యంలో కళాశాలలో నూతనంగా చేరిన మొదటి సంవత్సరం డిగ్రీ విద్యార్థినులకు స్నిగ్ధ పేరిట రెండు రోజుల పాటు సాంస్కృతిక వేడుకలు నిర్వహించారు. జూలై పద్దెనిమిదవ తేదీ గురువారం ఉదయం నుంచి సాయంత్రం వరకు ఆఫ్ స్టేజ్ ఈవెంట్లుగా వెజిటేబుల్స్తో బొకేలు తయారు చేయటం, పొగరహిత వంటల తయారీ చేయటం, అలాగే మెహందీ, మేకప్ వంటి పోటీలు నిర్వహించారు. న్యాయ నిర్ణేతలుగా పి దివ్య, జయశ్రీ, డి రేవతి, ఖుష్బూలు పాల్గొని విద్యార్థినుల ప్రతిభను, నైపుణ్యాలను గుర్తించి విజేతలను ఎంపిక చేశారు. విజేతలుగా నిలిచిన వారికి బహుమతులు అందించారు. ఈ సందర్భంగా కళాశాల ప్రిన్సిపల్ డాక్టర్ టి మోహనశ్రీ మాట్లాడుతూ ప్రతి ఏడాది ఆనవాయితీగా కళాశాలలో కొత్తగా చేరిన విద్యార్థినులకు వారి వారి ప్రతిభను గుర్తించి ప్రోత్సహించేలా స్నిగ్ధ పోటీలు నిర్వహించడం జరుగుతోందని అన్నారు. ఎంతో ఉత్సాహంతో విద్యార్థినులు పాల్గొని ప్రతిభను కనబరచడం అభినందనీయం అని పేర్కొన్నారు. ఆరోగ్యంపై అవగాహన పెంచేలా ఈ పోటీలు నిలిచాయని తెలిపారు. ఇందులో కళాశాల కరెస్పాండెంట్ ఊటుకూరు శరత్ కుమార్, ఈవెంట్ నిర్వాహకురాలు, అధ్యాపకులు కలిసి న్యాయ నిర్ణేతలను ఘనంగా సత్కరించారు.
Sri Kanyaka Parameswari Arts and Science College for Women. என்னோட நேம் திவ்யா. அஹ் நான் ட்ரிபிள் எஸ் ஜெயின் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு, that is ஜட்ஜாக என்னை கூப்பிட்டுருந்தாங்க for vegetable carving bouquet making காம்படிஷனுக்கு. So எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக டீட்டெயில்டாக கார்விங்ஸ் பண்ணியிருந்தாங்க, which is so nice to experience, that is. And then வந்துட்டு அவங்களோட ரொம்ப டீட்டெயில்ஸான டீட்டெயிலிங்கான அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து என்னென்ன அஹ், நம்மளோட பாடிஸில் வந்துட்டு என்னென்ன சிம்ட் ஐ மீன் எப்படி சொல்கிறது, அட்வான்டேஜஸ்லாம் இருக்குன்றத ஒரு கேர்ள்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருந்தாங்க. That is very nice actually. And then இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு Rakshitha ma'am and then management, principal and honorary கரஸ்பாண்டருக்கு நான் ரொம்ப thanks பண்ணுறேன்.
இன்னைக்கு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவிகளுக்காக ஸ்னிக்தா, ஸ்னிக்தான்னா காம்படிஷனுடைய பெயர். அது என்னென்னா ரேகிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கல்லூரிக்குள்ளே அடியெடுத்து வச்ச உடனே சீனியர்ஸ் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸை ரேக் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ரேகிங்ன்றது சந்தோஷம் தரும்னு சொல்லுவாங்க. அது சந்தோஷத்தை கொடுக்காது, ஒரு விதமான பயத்தை தான் கொடுக்கும். அது இல்லாமல் அதனால நல்ல விளைவுகள், நிறைய கஷ்டங்கள் வரும். ஆனால் இங்கே நடக்கிறது என்னன்னா, ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுக்காக தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படுத்துறதுக்காக ஒரு மேடை, ஒரு காம்படிஷன் என்ற பேரில் இன்னைக்கு இப்போ நடந்தது என்னென்னா வெஜிடபிள் பொக்கே. நம்ம யாராவது விருந்தாளி வந்தால் முதல்ல கொடுக்கறது வந்து ஒரு பூச்செண்டு கையில் கொடுத்து வரவேற்கிறப்போ ஒரு நல்ல சகுனம், ஒரு நல்ல என்ட்ரி, நல்ல இன்வைட் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க உள்ளே வர்றது, அவங்க மகிழ்ச்சியோட இருக்கிறதுன்றது அது அந்த நாளெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அது நல்ல ஒரு அடையாளம், நம்ம உறவுகளுக்கு ஒரு பூன்றது நல்ல அடையாளம். அதே மாதிரி இந்த காய்கறிகள் உடலுக்கு நல்ல ஸ்ட்ரென்த், சத்து கொடுக்கறது. இது இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, தனித்திறமைகள் வெளிப்படுத்துகிற ஒரு அவங்களுக்கு எப்படி இதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு தெரியறதோட, இவங்களுக்காக வைக்கிற இந்த போட்டியில் என்ன பண்ணுவாங்க சீனியர்ஸ்ன்னா, அவங்க துறை ஜெயிக்கணுன்றதுக்காக second year students, third year students எல்லாம் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டோட இது இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொன்னால், நம்மளுக்கு ஒருத்தர் இங்கே இருக்காங்க, நம்மளுக்காக சப்போர்ட் பண்ண இருக்காங்கன்றது ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியோட ஒரு பாசம் வரும். ஸோ ஸ்டூடெண்ட் இன் பிட்வீன் ஸ்டூடெண்ட்டோட நல்ல கோஆர்டினேஷன் இருக்கும். இதனால தான் நாங்கள் ஃபஸ்ட் இயர்ஸ்க்கு ஃப்ரெஷர்ஸ் டேன்றது காம்படிஷன்ஸ் அப்படின்ட்டு இன்னைக்கு ஆஃப் ஸ்டேஜ் ஈவெண்ட்ஸும் நாளைக்கு ஆன் ஸ்டேஜ் ஈவெண்ட்ஸும் செய்கிறதுனால அவங்களுக்குள்ள நல்ல ஒரு ஒத்துமை. இந்த ஒத்துமை அவங்களுக்கு நாளைக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு வெளியில் போகிறப்போ மற்றவங்களோட எப்படி இணைந்து டீம் ஒர்க் பண்ணணுன்றதுக்கெல்லாம் இது ஒரு பெரிய வாய்ப்பாக கருதப்படுறது. அதனால எல்லாரும் கூட சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம சொல்கிறத விட அவங்களுக்குள்ள அவங்க இப்படி செய் அப்படி செய்ன்னு சொல்லிட்டு செய்கிறதுனால நல்ல ஒரு ரிசல்ட்ஸ், இந்த காம்படிஷன் நடத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸுன்றது கூட வரும். எல்லாம் ஹாப்பி நோட்டில் இருப்பாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா நிறைய என்ட்ரிஸ் ஒரு ஒரு துறையிலேருந்து ஒருத்தர் கண்டிப்பாக வரும். ஏன்னா வந்து ஓவரால் சாம்பியன்ஷிப் கிடைக்கும். அது எல்லா சாம்பியன்ஷிப் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து நல்ல பண்ணுற பசங்களெல்லாம் எடுத்து வெளி கல்லூரியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு டீமாக செலக்ட் பண்ணி அனுப்புறதுக்குமே எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கு. நன்றி, வாழ்க வளமுடன்.